அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாளைய தினம் ஆகஸ்ட் மாதத்தின் 12ஆம் தேதி நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியானது இருக்குதுங்க. இது விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் யார் ஒருத்தங்க விநாயகர் வழிபாடு செஞ்சாலும், அதுவும் குறிப்பாக விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் 11 சங்கடகர சதுர்த்தி வந்து வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும். நாளைய நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட இலையில் வந்துட்டு தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பரம ஏழையுமே பணக்காரனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். அந்த இலை வந்து கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அதை பயன்படுத்துங்க. அது என்ன இலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். பார்த்து அதன்படி தீபம் ஏற்றி பாருங்கள். அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறப்போகுது. இவை தவிர நித்திகா ஏஞ்சலை பற்றி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு முறையும் அவங்கள எந்த மாதிரி அழைக்கணும் என்பது குறித்து நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதன்படி அழைச்ச நிறைய பேருக்கு வந்துட்டு உடனடி பண தேவை வந்து பூர்த்தியாக இருக்குது. இப்படி எங்களால் எதையும் சொல்லி அழைக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக நானே ஒரு நித்திகா மந்திரம் சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. அதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த பணமானது கையில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நேற்று இரவு அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க்கை கொடுக்குறேன். உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது அதை சும்மா ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான பணம் வந்து கிடைத்தே தீரும். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 11ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 26ஆம் தேதி, நிறைஞ்ச thingatkilamai. பொதுவாகவே thingatkilamai அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு ரெண்டு சிறப்புகள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும், இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தமிழ் தேதியானது 26. இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 8 அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்து இது ஆகஸ்ட் மாதமாக இருக்குது இல்லையா? ஆகஸ்ட் மாதம்ங்கிறது 8வது மாதம். இப்போ இங்கேயும் நமக்கு 8ன்னு ஒரு நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாள்னு சொல்லியாச்சு இல்லையா? அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. கரெக்டாக இது இன்னைக்கு இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் கிடைக்குது. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதியாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 1 2 அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்குது. இப்படி சந்திரனுக்குரிய எண்ணானது அவருக்குரிய கிழமையில் வரது சிறப்பு. இவை தவிர நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 8 8 சேர்க்கை வரதும் சிறப்பு. நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும், வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அமைதி இதெல்லாம் எப்போதும் நிலவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவுக்குள்ளர நான் இப்போ சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. அதிர்ஷ்டவசமாக இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் அந்த ரெண்டு நேரமே நமக்கு முடிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னையும் கூட ரெடி பண்ணி வைக்கலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சந்திர ஓரை நேரத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. இன்றைக்கி அது பலன் கொடுக்காது, சரிங்களா? அதனால் மதியம் 1 to 2 இரவு 8 to 9 இதை வந்துட்டு நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நமக்கு எஃபெக்டாக இருக்காது. அதனால் நீங்கள் மற்ற நேரத்தில் வந்துட்டு இதை செய்யுங்க. இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியாக இருக்கிறது சிறப்புங்க. ஏன்னா கண்ணாடிக்கு பார்த்திங்கன்னா பிரதிபலிப்பு தன்மை வந்து அதிகம். அதனால் இதை எடுத்துக்கிறது சிறப்பு. உங்ககிட்ட டம்ளராக இல்லை அப்படின்னா கூட பவுலோ பாட்டிலோ இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட அந்த மாதிரி பவுலும் இல்லை பாட்டிலும் இல்லை டம்ளரும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பீங்கான் அல்லது மண் டம்ளரோ இல்லை மண் சொப்பு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதையோ வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சில்வர் வந்து பயன்படுத்தாதீங்க. சில்வர் பயன்படுத்துனீங்க அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் வந்து கொடுக்காது. அதனால் கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்டது இந்த மூணில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ஊரில் இப்போ மழை வந்துட்டுருக்குது, இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட மழை வந்துட்டுருக்குது அப்படிங்கும்போது அந்த மழை தண்ணீர் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப லக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மழை தண்ணீர் கிடச்சிச்சின்னா அதை வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா எச்சில் படாத தண்ணீர் டேப் வாட்டர் கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அதே போல் ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டைக்கு நறுமண சக்தி அதிகம். அதே போல் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி தரும், பண வரவை அதிகப்படுத்தி தரும். சுருள் பட்டையோ சாதாரண பட்டையோ ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பரிகாரத்தை நம்ம எதுக்காக செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கிறத காட்டிலும் 2 ரூபாய் காசு எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளாக இருக்குது, அவருக்குரிய எண்ணானது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வருது. அதனால் அவருக்கு உரிய எண்ணில் வரக்கூடிய இந்த 2 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. 2 ரூபாய் நாணயம் இல்லை அப்படிங்கும்போது 1 ரூபாய் நாணயத்தை ரெண்டாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுடைய உள்ளங்கைகளை தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய வெது வெதுப்பான சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இந்த பட்டையை வந்து கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பேனாவை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை இந்த பட்டையில் வந்து எழுதுங்க. அந்த நம்பரானது நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். 1 9 9 621147 199621147. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த நம்பரை நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ எழுதும்போதும் கூட நீங்கள் இதே மாதிரி சொல்லிட்டு எழுதுறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த எண்ணை வந்து மடித்து, அதாவது இடம் பத்தலன்ட்டு கீழே ரேப் பண்ணி எழுதாதீங்க. அப்படி சின்ன சின்னதாக ஒரே லைனில் வர மாதிரி எழுதுங்க. அடுத்தது இந்த காசு இருக்குது இல்லையா, 2 ரூபா காசாக இருந்தாலும் சரி, 1 ரூபா காசாக இருந்தாலும் சரி, அதில் அந்த 1 அல்லது 2 அப்படின்னு நம்பர் போட்டிருக்குது இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி 8 8 சேர்க்கை இருக்குது இல்லையா, அதனால் கண்டிப்பாக இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறது நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் 2 காசு எடுத்திருந்தீங்கன்னா ரெண்டுலேயும் இன்ஃபினிட்டி போடுங்க. இல்லை ஒரு 2 ரூபாய் தான் எடுத்திருந்தீங்கன்னா அதுலேயே வந்து இன்ஃபினிட்டி வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பட்டை இந்த காசு ரெண்டையும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். I am a powerful money மேக்னெட்டுன்னு இங்கிலீஷில் சொன்னீங்கனாலும் சரி. அப்படியே சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் கண்களை மூடி உங்கள் தேவைக்கு அதிகமாகவே உங்கள் வீட்டில் பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும், உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடச்சிட்ட மாதிரியும், ப்ரமோஷன் கிடச்சிட்ட மாதிரியும், வரவேண்டிய பணம் கைக்கு வந்துட்ட மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பட்டையும் இந்த காசையும் உங்கள் முன்னாடி டம்ளர் வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த டம்ளர் தண்ணிக்குள்ளர் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை ஒரு தட்டு வச்சு மூடிட்டு வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு மூலை, அங்கே ஜன்னல் இருக்கும், அங்கே கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். இல்லைன்னா கிச்சனில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் உப்பு ஜாடியெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கு பக்கத்தில் வந்து இதை நீங்கள் வச்சுருங்க. இரவு முழுக்க இது அப்படியே வந்து இருக்கட்டுங்க. நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த பட்டையை பயன்படுத்தியே உங்களுடைய வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. எல்லா ரூம்லேயும் எல்லா கார்னர்லேயும் வந்து தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் நிலைவாசல் படியை சுத்தம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது கோலம் போடக்கூடிய இடத்துல தெளிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிக்கு வந்து ஊற்றி விடலாம். அந்த பட்டையை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அந்த சில்லறை காசுகளை எடுத்து உங்களுடைய பர்ஸில், பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அபரிமிதமான செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.